வணக்கம்.
கடன் வாங்கியவர் பணத்தை திரும்ப கொடுக்க மறுத்தால் எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது?
இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு தெரிந்த உறவினராக இருப்பார், நண்பராக இருப்பார். அதன் அடிப்படையில் அவருக்கு வந்து நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க. இப்போ நான் தொழில் செய்யணும், எனக்கு காசு தேவைப்படுது, இல்லை வீட்டில் வந்து மருத்துவ செலவுக்கு காசு தேவைப்படுது அப்படின்ற போது காசு வாங்கும் போது ஒரு அறிபறியான சுச்சுவேஷனில் தான் வந்து உங்ககிட்ட வாங்குவாங்க. அப்போ நீங்களும் பாவப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு 2 ரூபா இன்ட்ரெஸ்ட்டுக்கோ இல்லை கொடுத்துருப்பீங்க. அந்த காசை கொடுத்துட்டு மாதம் மாதம் ஒரு வட்டியும் கட்டியிருப்பார். அதன் பிறகு நீங்கள் கேட்கும் போது நான் இன்ட்ரெஸ்ட்டே கொடுத்துட்டேன், நான் எதுக்கு உங்களுக்கு காசு கொடுக்கணும், என்கிட்ட காசு இல்லை, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார்னா இதை எவ்வாறு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்னா, இதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் இருக்கணும். இப்போ எந்த ஒரு கடன் நீங்கள் கொடுக்கும் போதோ ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலிமா, வங்கி மூலிமா பரிவர்த்தனை செய்வது மிக்க நல்லது. ஏன்னா வந்து கேஷாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இல்லை நான் வாங்கலைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் எந்த காவல் நிலையம் சென்றாலும் நீதிமன்றம் சென்றாலும் அதை ப்ரூஃப் செய்வது மிக கடினம். ஏன்னா அதுக்கான சாட்சிகள் இருக்கணும், ஆவணங்கள் இருக்கணும். ஸோ நீங்கள் கடன் கொடுக்கும் போதே நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலிமா பணம் செலுத்திருக்கிறீங்க, இல்லை நான் வந்து ஒரு டாக்குமெண்ட்டு ப்ராமிசரி நோட்டோ இல்லை ஒரு 100 ரூபாய் ஸ்டாம்ப் பேப்பர் மூலிமா எழுதி வாங்கியிருக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையம் சென்று அவர் மீது புகார் அளிக்கலாம். இது மாதிரி இந்த டேட்டில் இந்த டைமில் அவருடைய குடும்ப கஷ்டத்துக்காக என்கிட்ட காசு வாங்கினாரு, அதை நான் திருப்பி கேட்கும் போது கொடுக்க மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிங்கன்னா அவங்க விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி இல்லை காவல் நிலையத்திலையும் காசு வாங்கிட்டு விட்டுட்டாங்க, இந்த கேஸ்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க, பணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீதிமன்றத்தில் பார்த்துக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அருகில் உள்ள வழக்கறிஞர் மூலியமாக நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடரலாம். சிவில் சூட்டும் போடலாம், இல்லை கிரிமினல் வழக்கும் தொடரலாம். ரெக்கவரி ஆஃப் மணி சூட்டு செய்வதன் மூலம் உங்கள் பணத்தை வந்து திரும்ப வட்டி முதலமாக பெற முடியும். ஆனால் இதில் வந்து மெயினான விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆவணங்கள் மிக முக்கியம். நீங்கள் காசு அவர்கிட்ட கொடுத்ததுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்றதான் எங்கே போனாலுமே கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வங்கி பரிவர்த்தனை மூலயமா கொடுத்துருக்கிறீங்கன்னா அது ஒரு ப்ரூஃபு. இல்லை ஒரு காசோலை கொடுத்துருக்கிறாரு, நான் காசு கொடுத்தேன், அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு செக்கு கொடுத்தாரு, அந்த செக்கு இருக்குன்னா நீங்கள் வந்து 138 நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் மூலிமா நீங்கள் வந்து செக் பவுன்ஸு கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதனால் நீங்கள் வந்து சட்ட ரீதியான தீர்ப்புகள் மூலம் நீங்கள் அவங்ககிட்ட இருந்து பணத்தை வந்து ரெக்கவரி பண்ணலாம். நன்றி, வணக்கம்.